நண்பர்களே வணக்கம். நான் நின்று கொண்டிருக்கக்கூடிய இடம் உலகில் மனிதர்களை மனிதனாக வாழச் செய்யக்கூடிய தத்துவத்தை அழகாக இரு வரிகளிலே வெளிக்காட்டி தமிழ் கூறும் நல்லுலகில் இன்றளவும் நிறைந்து இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா மகிபாலன்பட்டியில் கணியன் பூங்குன்றனார் இருந்து எழுதிய அந்த ஸ்தலம். அந்த சங்ககால பாடல் வரிகளில் யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற அந்த வரிகள். இந்த நான்கு வரிகள் உலகில் இன்றைக்கு மனிதனை மனிதனாக இணைக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையாக இருந்தாலும் சரி, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதை நினைத்து பெருமிதம் கொள்கின்றன. திருவள்ளுவர் 1330 குறள்கள் எழுதியிருந்தாலும் இந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற பாடல் வரிகள் அதையெல்லாம் தாண்டி நிற்கின்றன. திருக்குறளை தாண்டிய இந்த வரிகள் இரண்டு வரிகளில் உலகம் அடங்கியிருக்கிறது, மனித வாழ்க்கையும் அடங்கியிருக்கிறது. அழகாகச் சொல்லியிருக்கிறார் அந்த கணியன். காலத்தை கணிப்பவன், காலத்தை கணித்து எழுதியிருக்கிறான். யாதும் ஊரே என்றால் என்ன? இந்த உலகில் மனிதன் எந்த இடத்தில் பிறக்கிறான் என்பதும் தெரியாது, எந்த இடத்தில் மரணிக்கப் போகிறான் என்பதும் தெரியாது. ஆகவேதான் எல்லா ஊரும் நம்மூர் என்று சொல்கிறார். யாவரும் கேளீர் என்றால் உறவினர், எல்லோரும் உறவினர். எப்படி எல்லோரும் உறவினராக முடியும்? எங்கு பார்த்தாலும் சரி, நாம் ஒரு நபரை அயல்நாட்டிலோ வேறு இடத்திலோ புதிதாக சந்திக்கிற பொழுது அவர் வேற்று மொழி பேசுபவராக இருந்தால் அந்த மொழியில் அவரை சகோதரர் என்றும், பெண்ணாக இருந்தால் சகோதரி என்றும், வயது மூத்தவராக இருந்தால் தாய் என்றும் அம்மா என்றும் அந்த மொழிகளிலே கூறி அழைப்பது வழக்கம். ஆக அவர் எங்கோ ஒரு நபரை சந்திக்கிற பொழுது அவர் உடன் பிறந்தவர் அல்ல, நட்பாக உள்ளவரும் அல்ல, வெளியூர்காரர், அறிமுகம் இல்லாதவர். ஆனால் அவரை நாம் அந்த உறவு கொண்டு அழைப்பதற்கான காரணம்தான் அனைவரும் உறவினர் என்ற யாவரும் கேளீர் என்கின்ற அந்த வரி. அடுத்ததுதான் வாழ்க்கையினுடைய நிதர்சனத்தை சொல்லியிருப்பார். தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று சொல்லியிருக்கிறார். தீதும் நன்றும் பிறர் தர வாரா, இதை புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு அத்தியாயம், வேறு எந்த குறளையும் படிக்க வேண்டாம், நாலடியார் படிக்க வேண்டாம், பெரிய பெரிய புராணங்கள் படிக்க வேண்டாம், பெரிய பெரிய இதிகாசங்கள் படிக்க வேண்டாம், பெரிய நாடகங்கள் படிக்க வேண்டாம், பெரிய புதினங்கள் படிக்க வேண்டாம், பெரிய புத்தகங்கள் ஞானிகள்கிட்ட போக வேண்டாம், சித்தர்கள்ட்ட போய் தீர்க்கதரிசிகள்கிட்ட வரிசையில் நின்று காத்திருந்து அவர்கள்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்க வேண்டாம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்பதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை விட வேறு எதுவுமே கிடையாது. அது என்ன தீதும் நன்றும் பிறர் தர வாரா? அதுதான் வாழ்க்கையில் ஒருவனுக்கு நன்மையும் தீமையும் என்பது பிறரால் வருவதில்லை, அவனால், அவனுடைய கர்ம வினையால், அவனுடைய செயலாலே வருவது. இது உண்மை. ஒருத்தன் வண்டியில் போய் வேகமாக போய் விழுந்து விபத்தில் சிக்கிக்கிறான்னா அந்த காரணத்தை பார்த்தீங்கன்னா அவர் வண்டியில் அதிவேகமாக போயிருப்பார், சாலை விதிகளை பின்பற்றாமல் போயிருப்பார், அதனால் ஏற்பட்ட விபத்தில் அவர் இறந்திருப்பார். அதுதான். அப்போ அவர் இறந்த பிறகு சாலை சரியில்லை, ரோடு சரியில்லை, பள்ளமாக இருந்தது, வேகத்தடை இருந்ததற்கான அடையாளம் இல்லை அப்படிலாம் சொல்லவே முடியாது. அப்போ அவர் தேடிக்கிற நன்மை, அவர் தேடிக்கிற தீமை அவரால் தான் வரும். இதுதான் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று சொன்னான். அப்போ நமக்கு ஒரு உடல்நலம் சரியில்லை, அந்த உடலை சரியாக வச்சுக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடம் இருக்கிறது. நான் நன்றாக சம்பாதிக்க வேண்டும், அப்போ மாதந்தோறும் நான் வேலை பார்க்க வேண்டும். நான் கெட்ட பழக்கத்தில் இருக்கிறேன் என்றால் நான் என்னை அழித்துக் கொள்கிறேன் என்று அர்த்தம். நான் தேவையில்லாமல் பேசி ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறேன் என்றால் அதற்கான முன்னெடுப்பு எடுத்தது நான் தான். ஆக எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, தீமையும் நன்மையும் ஒரு மனிதனுக்கு அவனால் தான் வருமே ஒழிய பிறரால் வராது என்பதை நீங்கள் உணர்ந்துக்கணும். ஆனால் மக்கள் இன்றைக்கு எல்லாருமே அடுத்தவனை குறை சொல்லி, அடுத்தவனால தான் நமக்கு வந்தது, அடுத்தவனால தான் நம்ம வீட்டுக்கு பிரச்சனை, அவங்க சூனியம் பண்ணிட்டாங்க, அவங்க இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒவ்வொருவருமே நினைக்கிறோம். அப்படி இல்லை. ஆகவே தான் இந்த இரண்டு வரிகளை யாதும் ஊரே யாவரும் கேளீர். எந்த இடத்துல பிறந்தோம், எப்படி பிறந்தோம் நமக்கு தெரியாது. எந்த இடத்துல மறைய போகிறோம், எப்படி மறைய போகிறோம் நமக்கு தெரியாது. அதனால்தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர், இந்த உலகத்தில் இருக்கிற அனைவருமே உறவினர், அப்படி அன்பு பாராட்டி வாழ வேண்டும். அடுத்தது தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நன்மையும் தீமையும் பிறரால் வராது, நம்மாலே வரும். இப்படியே சொல்லிக்கிட்டே போவார். நோதலும் தணிதலும் அவற்றோரன்ன, சாதலும் புதுவதன்றே, வாழ்தல் இனிதன மகிழ்ந்தென்றும் இளமே, முனிவின் இல்லாதென்றலும் இளமே என்றெல்லாம் சொல்லிட்டு கடைசி வரியா ஒன்று சொல்லியிருப்பார், ஆறுயிர் முறைவழி படுவோம் என்று சொல்லியிருப்பார். ஆறுயிர் முறைவழி படுவோம் என்று சொன்னால் வாழ்க்கையில் ஒவ்வொருவனுடைய உயிரும் எப்படி பெரிய வெள்ளத்தில் மரங்களெல்லாம் அடித்து மலையிலிருந்து ஆற்று நீரில் பருகி ஓடுதோ, அந்த வெள்ளத்தில் அந்த அடிச்சுக்கிட்டு போகிற ஓடம் போல் ஆறுயிர் மனிதனுடைய உயிரும் அதை போல போகும் என்று சொல்வார். அப்போ ஆறுயிர் மனிதனுடைய உயிரும் அவனுடைய பயன், அவனுடைய வினைப்பயன் வழியாகவே அவனுடைய செயல்படிதான் அவனுடைய உயிர் போகும் என்று சொல்லியிருப்பார். அதை புரிஞ்சுக்கணும். தலையெழுத்து அப்படின்லாம் சொல்லவே கூடாது, மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லவே கூடாது. இதெல்லாம் அவர் அன்னைக்கே சங்க காலத்தில் எழுதியிருக்கிறாரு. ஆறுயிர் முறை வழிபடுவோம், ஒவ்வொருவனுடைய செயல்படிதான் அவனுடைய உயிர் போகும் சொல்வார். ஆகவே மக்களே, நீங்கள் மற்றவற்றையெல்லாம் விட்டு விடுங்கள். யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா, இதுதான் மிகப்பெரிய ஒரு உலக மானிடம். இந்த மானிடத்தை உணர்ந்து நாம் வாழ்ந்தால் நமக்குள் சண்டையும் இல்லை, பேதமும் இல்லை, பிரச்சனையும் இல்லை, மகிழ்ச்சிதான். விட்டு கொடுத்து வாழ்ந்தால் வாழ்க்கையில் யாரும் கெட்டுப்போவதில்லை என்பதை இருவரிகளில் உலகிற்கு உணர்த்திய மனிதன் இன்றைக்கு காசுக்கும் பணத்திற்கும் பதவிக்கும் அடித்து கொண்டும் வெட்டி கொண்டும் கொன்று கொண்டும் திருடி கொண்டும் போட்டி போட்டு நீதிமன்றங்கள் நிறுத்து கொண்டிருக்கிறான். இந்த கணியனின் அழகான இரு வரிகளை நாம் இனிமேலாவது எதிர்கால சந்ததிக்கு சொல்லிக் கொடுப்போம். மானிடனாய் வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.